இது குடிக்கிறதுக்கு இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு வர கரப்பாம்பூச்சி, கொசு, அப்புறம் இன்னும் பல பூச்சிகள் வரும், அதை வந்து விரட்டுறதுக்கு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. இதை மட்டும் உங்கள் கிச்சனில் அப்புறம் எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொசு தொல்லை, பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதுங்க. அவ்வளோதான், கொசு தொல்லை பூச்சி தொல்லை வரவே வராதுங்க. உங்கள் வீட்டு பக்கமே பார்த்திங்கன்னா கொசு, கரப்பாம்பூச்சி இது எதுவுமே வந்து எட்டி பார்க்காதுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸு தாங்க. Hi friends, welcome to my channel. கொசு தொல்லை உங்கள் வீட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்கா? அப்போது உங்களுக்கு இந்த டிப்ஸு போதுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால கொசு மட்டும் இல்லாமல் இன்னும் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனை வந்து நாஸ்தி பண்ணுங்க. கிச்சன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமாக இருக்கும். எந்த பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வச்சிருக்க முடியாது. கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தா அந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இந்த பூச்சி வந்து மொக்க ஆரம்பிச்சிடுங்க. இதை வந்து எப்படி வந்து விரட்டி அடிக்கலாம் ரொம்பவே ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பவுல் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எதுனாலும் ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் பாதி அளவு வந்து பார்த்தீங்கன்னா கால்வாசி போதுங்க. கால்வாசி வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வந்து இந்த பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது லைட்டாக சூடாகட்டும். ஃபஸ்ட்டு இதில் வந்து சேர்த்துக்கிற போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தாங்க. இந்த வேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி வந்து சொல்லலாமுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து
இந்த வேப்பிலையில் மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து நம்மளை நோய்கள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக.
கிட்ட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேப்பிலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் வேப்பிலை பொடி வந்து நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த இலையை வந்து நம்ம உருகி அந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் இதில் சேர்த்துக்கிற போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை தாங்க. அதாவது வந்து பிரியாணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா போடுவீங்க பார்த்தீங்களா, பிரியாணி இலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அல்லது அஞ்சு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. கிராம்புமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இதில் வந்து காட்டம் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த கொசு இந்த பூச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்மெல்லே பிடிக்காதுங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பார்த்து இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கும். நல்லாவே கொதிச்சு பார்த்தீங்கன்னா இதோட இந்த இலை, இந்த நம்ம போட்டது எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இதோட சத்துக்கள் எல்லாமே இறங்கணுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம அடுப்புலேயே வச்சிடலாம். நல்லா வந்து கொதிச்சு அந்த சத்தெல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லாவே இதில் இருக்கிற சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இறங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூடு நல்லாவே குறையட்டுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இறக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் வந்து சேர்த்துக்கணும். ரொம்பவே முக்கியமானதுங்க இது. என்ன எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெட்டால் தாங்க. டெட்டாலுமே பார்த்தீங்கன்னா நோய்கள்ல இருந்து நம்மளை காக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு கிருமி நாசினினே சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த மூடியளவு, ஒரே ஒரு மூடியளவு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி இதை வந்து நல்லாவே கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கரப்பாம்பூச்சி, கொசு தொல்லை, அந்த பூச்சி தொல்லைலாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா வந்து ஊற்றி கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையை வச்சே நல்லா தொளி தெளித்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் டைமு, இந்த நைட்டு டைம் தாங்க ரொம்பவே வந்து இந்த பூச்சி தொல்லைங்கள்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த கொசுவுமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். கிச்சனெல்லாம் நைட்டு வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும் கிச்சனில் கண்டிப்பாக. ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அந்த இடத்துல வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சால் போதுங்க. உங்களுக்கு வந்து இந்த பூச்சி தொல்லை, கொசு தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. இந்த ஸ்மெல்லு வந்து அதுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வராதுங்க. உங்கள் வீட்டு பக்கம் எட்டியே பார்க்காதுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து செய் செய்யுங்க. செஞ்சால் வந்து உங்களை வந்து எந் நான் நோய்கள்லேருந்து வந்து காத்துக்கலாங்க. ஏன்னா இந்த கொசுக்கடினால பார்த்திங்கன்னா இல்லாத ப்ராப்ளம்லாம் வரும், இந்த காய்ச்சல் வரும், அந்த மாதிரிலாம் வந்து வருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சனில் மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா த மாப் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து தட தொடச்சி விடலாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கொசு தொல்லை எதுவுமே இருக்காது. மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனாலே பார்த்திங்கன்னா இந்த கொசு பிரச்சனை தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கொசு உங்கள் வீட்டு பக்கமே வராதுங்க, நூறு சதவீதம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு
கொசு தொல்லை நீங்கிறதுக்கு இன்னொரு சூப்பரான டிப்ஸு பார்க்கலாங்க. இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், கொசு உங்களை கடிக்கவே கடிக்காது. ஏன்னா வீட்டுக்குள்ளே கொசு வந்தாதுன்னா உங்களை கடிக்கிறதுக்கு இது வந்து அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ வந்து இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு லெமன் வந்து எடுத்துக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த லெமன் எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கிராம்பை வந்து இப்படி சொருகுங்க. இந்த மாதிரி சுற்றி எல்லா கிராம்பையும் வந்து சொருகி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொசு தொல்லை எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து ரெடி பண்ணி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் டைம், நைட் டைம் வந்து தான் கொசு ரொம்பவே அதிகமாக இருக்கும். நைட் டைமில் நம்மளை தூங்கவே விடாதுங்க. நீங்கள் வந்து உங்கள் பெட்ரூமில் கூட வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா கொசு அந்த பக்கமே வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொசு தொல்லையிலேருந்து விடுதலை தாங்க.
இந்த எலுமிச்சை பழாண்டு கிராம்பு ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதியாக நைட்டு தூக்கம் இருந்திருக்காது இந்த கொசு தொல்லைனால. இதை மட்டும் நீங்கள் தூங்குற இடத்துல வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதுங்க. நைட்டு நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக கொசு தொல்லை இல்லாமல் வந்து தூங்கலாங்க. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்கள் கொசு உங்கள் வீட்டு பக்கம் எட்டியே பார்க்காதுங்க. இது வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எஃபெக்ட் ஆனது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.